Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பதிமூன்றாவது நாள் ஜெபத்திலே உங்களை சந்திக்கிறதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஆண்டவர் உங்களை ஆச்சரியமாய் நடத்துவாராக. வேதத்திலிருந்து அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தினுடைய நாற்பத்தி நாலாவது வசனம், மற்றவர்கள் சிலர் பலகைகள் மேலும் சிலர் கப்பல் துண்டுகள் மேலும் கரையேறவும் கட்டளையிட்டான். இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்று ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு நல்ல வாக்குத்தத்தம், இவ்விதமாய் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். ஆண்டவர் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். ஒருவேளை வாழ்க்கை என்கிற ஒரு பெரிய புயலிலே நீங்கள் சிக்கி கொண்டிருக்கலாம். இதிலிருந்து எப்படி வெளியே வருவேன், இதிலிருந்து எப்படி நான் தாண்டுவேன், இது ஒரு பெரிய கொந்தளிப்பாய் இருக்கிறதே, இந்த கடலினுடைய சீற்றத்தை போல இந்த பிரச்சனையிலிருந்து யாரும் என்னை வெளியே எடுக்க முடியாது, நான் மூழ்கி விடுவேனோ என்று இந்த சத்தத்தை கேட்கலாம். ஆனால் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் என்கிற ஒரு தேவனுடைய பிள்ளை அங்கே இருந்ததன் காரணமாக கர்த்தர் எல்லாரும் தப்பி கரை சேர்ந்தார்கள். அப்படி ஒரு மனிதன் மூலமாய் கர்த்தர் செய்ய முடியுமானால் இந்த சத்தத்தை கேட்கிற உங்கள் மூலமாய் உங்கள் குடும்பத்தை கர்த்தர் தப்பி கரை சேர பண்ணுவார். உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் தப்பி கரை சேர பண்ணுவார். உங்களுடைய சொந்தங்களுக்கும் அந்த அற்புதத்தை கர்த்தர் செய்வாராக. இந்த வசனத்தை நான் தியானிக்கும் போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இதிலே ஒரு மூன்று காரியங்களை ஆண்டவரினுடைய இருதயத்திலே பேசினார். நம்பர் ஒன், முதலாவதாக ஒரு சாதாரணமான காற்று கொடும் காற்றாய் மாறினது. அப்போஸ்தலனாகிய பவுல், வேதம் சொல்கிறது, இத்தாலியா என்கிற தேசத்திற்கு அவர்கள் கப்பல் பிரயாணம் போகிறார்கள். கிட்டத்தட்ட இருநூற்றி எழுபத்தி ஆறு பேர் அந்த கப்பலிலே பிரயாணம் பண்ணுகிறார்கள். ஒரு சின்ன காற்று அடிக்கிறது. அப்பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், இது சின்ன காற்றா இருக்குது, ஆனால் இது ஒரு பெரிய காற்றாய் மாறிவிடும், இந்த வழியே போக வேண்டாம். ஆனால் கப்பலுடைய அந்த கப்பலை வழி நடத்துகிற அந்த மனுஷன் மாலுமியினுடைய பேச்சை கேட்டு அப்போஸ்தலனாகிய பவுலுடைய பேச்சை தள்ளிவிட்டான். அதன் நிமித்தமாய் இப்பொழுது சின்ன காற்று பெரும் காற்றாய் மாறுகிறது. அந்த காற்றுக்கு முன்பாக அந்த கப்பலால் நிற்கவே முடியவில்லை. ஆனால் கர்த்தர் அந்த காற்றிலிருந்து கர்த்தர் கிருபையாய் காப்பாற்றினார். நான் நம்புகிறேன், நம்பர் ஒன், முதலாவதாக சிறிதாய் ஆரம்பித்த சில பிரச்சனைகள், சிறிதாய் ஆரம்பித்த சில போராட்டங்கள் இன்றைக்கு ஒருவேளை கொடும் காற்றாய் மாறியிருக்கலாம். ஐயோ, ஒரு சின்ன காரியமா இருந்தா நான் தப்பிச்சிருவேன், இன்னைக்கு இவ்வளோ பெரிய பாரமாய் மாறிடுச்சு, இவ்வளோ பெரிய பிரச்சனையாய் மாறி இருக்கிறது, நான் என்ன செய்வேன் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நான் நம்புகிறேன், சிறிய பிரச்சனை பெரிய பிரச்சனையாய் மாறினாலும் அதிலிருந்து உங்களை தூக்கி எடுக்கிறதற்கு ஒரு தேவன் இருக்கிறார். இரண்டாவதாக இந்த சம்பவத்தில் நான் என்ன கற்றுக்கொண்டேன் அப்படி என்றால், இனி தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை எல்லாருக்கும் அற்று போனதாமா. அப்படியே ஒரு காற்று அதிகமாய் அடித்து கொண்டிருக்கிறது, கப்பல் உடைகிறது, எல்லாரும் அந்தந்த பக்கம் சிதறப்படுகிறார்கள். இப்போ அங்கே இருக்கிற ஒருவருக்கு கூட நம்ம தப்பி பிழைப்போம் என்கிற நம்பிக்கை ஒருவருக்கு கூட இல்லை. ஆனால் வேதம் சொல்கிறது, ஆண்டவர் அவர்களை காப்பாற்றினார். இன்று இந்த சத்தத்தை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளை இரண்டாவது ஆண்டவர் பேசுகிறார். ஒருவேளை உங்களுக்கு வந்திருக்கிற பிரச்சனை சூழ்நிலையிலே நீங்கள் வந்து இனி தப்பி பிழைப்பேனா, நான் எப்படி தப்பி பிழைப்பேன், தப்பி பிழைக்க முடியாது போல, இதிலிருந்து நான் வெளியே வர முடியாது, இதிலிருந்து நான் மரித்தால் கூட இதிலிருந்து வெளியே வர முடியாது, என்னென்னமோ உங்களுடைய மனது சொல்லலாம். ஆனால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், இனி தப்பி பிழைப்பேன், இனி இதிலிருந்து விடுதலையாவேன், இதிலிருந்து வெளியே வருவேன் என்கிற நம்பிக்கை உங்களுக்கு அற்று போனாலும் இன்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உன்னை அந்த பிரச்சனையிலிருந்து உங்களை வெளியே கொண்டு வருவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். மூன்றாவதாக இந்த சம்பவத்திலே எனக்கு ரொம்ப பிடித்தது, கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்கிறார், பவுலே பவுலே நீ பயப்படாதே, நீ ராயனுக்கு முன்பாக நீ நிற்க வேண்டும், அதற்காக இந்த கப்பல் பிரயாணத்திலே உன்னை தப்புவிப்பேன் என்று கர்த்தர் அவனுக்கு வாக்கு கொடுத்தார். நான் நம்புகிறேன், இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருவருக்கு கர்த்தர் சொல்கிறார், இந்த பிரச்சனையிலே நீ மூழ்க மாட்டீர்கள், இந்த போராட்டத்திலே நீங்கள் மூழ்க மாட்டீர்கள், இந்த சூழ்நிலையிலே நீங்கள் மூழ்க மாட்டீர்கள். காரணம் என்னவென்றால் உங்களை குறித்து கர்த்தர் ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார், ஒரு பெரிய நோக்கத்தை வைத்திருக்கிறார், ஒரு பெரிய எதிர்காலத்தை வைத்திருக்கிறார். நீங்கள் கலங்கவே வேண்டாம். ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னை கரை சேர்ப்பேன், நான் உன்னை கரை சேர்ப்பேன், உன்னை தப்பி பிழைக்க பண்ணுவேன். இவ்விதமாய் எல்லாரும் கரை சேர்ந்தார்கள். இன்று நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். இவ்விதமாய் இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் கரை சேர்வீர்கள், இந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் வெளியே வருவீர்கள். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். தகப்பனே, இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த வசனம் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். ஆமென்றும் ஆமேன் என்றும் அப்படியே நிறைவேறுவதாக ராஜா. நன்றி ஆண்டவரே. இன்றைக்கு பிறந்த நாளை காண்கிற, திருமண நாளை காண்கிற உம்முடைய பிள்ளைகளை மனதார நான் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். உம்முடைய கிருபை தொடருவதாக இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. விசேஷமாக நாளைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனாலே காலை இரண்டு ஆராதனைகளும் திருச்சபையிலையும் இன்னும் லைவாகவும் அதை டெலிகாஸ்ட் பண்ணுவோம். முடிந்தவர்கள் எங்களோடு இணைந்து கொள்ளுங்கள். நாளையை தாண்டி மறுநாளிலிருந்து திரும்பவும் காலையிலே உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். God bless you. Praise Lord. Praise.